குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா ஹர பிரம்மா தஸ்மய ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியே சரணம். சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விளக்கமாகவும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்பம் ராசியில இருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கின்றாருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் இரண்டே கால் வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை என்பது வராது. அவ்வப்போது தொழில் துறையிலே நன்மைகள் கூட கிடைக்கும். சனி பெயர்ச்சியின் மூலமாக எப்போதெல்லாம் சனி பகவானுக்கு குரு குருவினுடைய பார்வை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தொழில் பிரச்சனை என்பது இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு பங்கு சனி, சிலருக்கு கொங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கின்றது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதற்குரிய விவரங்களை நாம் பார்க்கலாம்.
சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போது ஆறாம் இடத்திற்கு வருகின்றார். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும்போது குழந்தைகளால் பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருந்திருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவி பெற்றிருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைத்தது. மேலும் ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது பூர்வ புண்ணிய வகையில் பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் எல்லா பிரச்சனைகளும் இப்போது தீரப்போகின்றது. இந்த துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்போது ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றார். ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருந்து லட்சுமிகரம், அதாவது பல விதத்திலும் பணத்தை கொட்டக்கூடிய நல்லதொரு வருமானத்தை தரக்கூடிய, விரைவில் நீங்கள் லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு நல்லதொரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சியானது இருக்கின்றது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஒரு சில ராசிகளுக்குத்தான் மிக நல்லதொரு பலன்கள் என்பது கிடைக்கின்றது. இந்த துலாம் ராசி என்பவர்கள் நல்ல மிக மிக நல்லதொரு பலன்களை இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்வையிடுகின்றார். ஆகவே இதுவரை உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு இருந்தால் அந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கேற்ற நல்லதொரு மருத்துவம் கிடைக்கும். இனிமேல் நல்லதொரு ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். மேலும் அதே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வருகின்றார். தொழில் நிமித்தமாக அதிகமான தொழில் அலைச்சல் காரணமாக சரியான நேரத்திலே தூக்கம் வராது. தூக்கமின்மை என்பது அதிகமாக இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனியினுடைய பார்வை பெறுகின்றது. ஆகவே இதுவரை பிரச்சனையை செய்து கொண்டிருந்த உங்களுடைய சகோதரர்கள் இனிமேல் பிரச்சனை எதுவும் செய்யாமல் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்துருஸ்தானம் என்று கூறலாம். ருணம் என்றால் கடன். இனிமேல் கடன் சுமை என்பது ஓரளவு குறைந்து நல்லதொரு தன வருவாய் என்பது ஏற்பட்டு அதிகமான பண வரவு என்பது ஏற்பட்டு அந்த பண வரவின் காரணமாக தொழில் விருத்தி என்பது ஏற்படும். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சத்துரு ஸ்தானமான ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதினால் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூரண ஆற்றல் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு ஏதாவது புவர் கேஸ் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் தீர்ந்துவிடும். எவ்வளவு பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எத்தனை போட்டிகள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். எந்த விதமான நேர்முக தேர்வுக்கு சென்றாலும், அதாவது இன்டர்வியூக்கு சென்றாலும் நிச்சய வெற்றி என்பது உங்களுக்கு காத்திருக்கின்றது. ஆகவே ஒரு சந்தோஷமான பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சியானது அமைந்திருக்கின்றது. தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது துலாம் ராசியிலே பிறந்து தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதொரு தன வருவாய் என்பதை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தையும் உங்கள் கையில் தாராள பணப்புழக்கம் என்பது ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வின் காரணமாக நல்லதொரு சம்பள உயர்வு என்பது கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திலேயே இடமாற்றம் என்பது கிடைக்கும். இதுவரை உங்கள் மீது பகைத்து கொண்டிருந்த மேல் அதிகாரிகளும் உங்கள் கீழ் பணிபுரிந்த பணியாளர்களும் உங்களுக்கு இனிமேல் ஆதரவாக செயல்படுவார்கள். அதன் மூலமாக தொழில்துறையில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும், சந்தோஷத்தை அடைய முடியும், நல்லது தன வருவாயை பெற முடியும். வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் நன்றாக இருக்கின்றது. கடன் வாங்கி கூட வீடு மனைகள் வாங்கலாம். விரைவில் கடன் சுமை என்பது தீரும்.
அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நன்மைகள் என்பது ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய திருமணமாகாத உங்களுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக திருமணம் என்பது கைகூடும். அதன் மூலமாக குடும்பத்திலே புதிய உறவினர்களுடைய வருகை என்பது அதிகரிக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக சனி ஆறாம் இடத்திலே இருந்து ஒன்பதாம் இடத்திற்கு குரு பகவான் இருக்கின்ற ஒரு காலமான இந்த பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நல்லதொரு குரு பலன் இருக்கின்றது. அந்த குரு பலத்திலேயே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. எந்ததொரு தடையும் இனிமே கிடையாது. இதுவரை திருமணத்திற்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். உங்களுடைய வயிற்றில் சில காலங்கள் பிரச்சனைகள் இருந்தது. அதாவது ஆரோக்கிய குறைவு, வயிற்றில் அஜீரண கோளாறு ஏற்பட்டது, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு இருந்தது. அந்த கோளாறுகள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் நல்லதொரு ஆரோக்கியத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்ததொரு வருடம் பெண்களுக்கு நல்லதொரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கணவன்மார்களுக்கு விரயஸ்தானத்திலே சனி பகவான் வருவதனால் சுப விரயங்கள் என்பது நடக்கும். அதற்குரிய வருமானம் என்பது நிச்சயமாக உங்கள் கணவன்மாருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். விவசாயிகள் நல்லதொரு மகசூலை பெறுவார்கள். பலன் பழங்கள், அரிசி, கோதுமை ஆகியவற்றை விளைவிப்பவர்களும் கரும்பு விவசாயிகளும் கிழங்கு விவசாயிகளும் நல்லதொரு லாபத்தை அடைவார்கள். ஆக விவசாயிகளுக்கு நல்லதொரு மகசூலும் நல்லதொரு விலையும் உங்களுடைய பயிர்களுக்கு நல்லதொரு விலையும் கிடைத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று வரலாம். எந்த தூர தேசத்திற்கும் சென்று விட்டு வரலாம். தூர தேச யாத்திரைகளுக்கு சென்று விட்டு வரலாம். அதன் மூலமாக நல்லதொரு தரிசனம் என்பதை கிடைக்கப் பெறுவீர்கள். தெய்வ அருள் என்பது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்லதொரு மதிப்பெண்களை பெற முடியும். நல்லதொரு மதிப்பெண்கள் பெறுவதன் மூலமாக நல்லதொரு கல்லூரியில் இடம் கிடைக்கப் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு என்பது கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்ததொரு வருடம் இந்த துலாம் ராசியிலே பிறந்தவர்கள் எல்லா விதமான நலன்களும் பெற்று எண்பது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் நீங்கள் நல்லதொரு முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெற வேண்டும் என்பதற்காக, தொழில்துறையிலே வெற்றி பெறுவதற்காக ஒரு முறை வியாழக்கிழமையன்று உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வருவது என்பது நல்லது. துலாம் ராசிக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். சுக்கிரனுக்கு சேத்திரம் என்றால் ஸ்ரீரங்கம். ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் சென்று எல்லா சன்னதிகளிலும் வெள்ளிக்கிழமை காலையில் சென்று எல்லா சன்னதிகளுக்கும் சென்று நீங்கள் நெய் விளக்கு வைத்துவிட்டு வர வேண்டும். நெய் விளக்கு வைத்துவிட்டு எல்லா சன்னதியிலும் ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து தியானம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை கிடைக்கும், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் ஒரு முறை உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை பூரா அபிஷேகம், அதாவது பால் தயிர் போன்ற அனைத்து அபிஷேகங்களையும் செய்து துளசி மாலை அனுபவி அணிவித்து வாழுங்கள். எதிர்பார்த்ததை விட நல்லதொரு பலன்கள் என்பதை கிடைத்து நல்லதொரு யோகத்தை பெற்று அதிகமான ஒரு யோகத்தை பெறக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையும். அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் பகவானிடம் சென்று நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளோடு சேர்த்து ராம ஸ்ரீராம ஜெயராம சீதாராமா அருள் தந்து துயர் போக்கி காப்பாய் ராமா அப்படின்னு சொல்லிட்டு ராம ராமர் ராமத்தை சொல்லும் பொழுது ஆஞ்சநேயரை மகிழ்விக்கக்கூடிய இந்த நாமத்தை சொல்லி வாருங்கள். இவ்வாறு நீங்கள் மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் கேட்ட அனைத்தையும் அந்த ஆஞ்சநேயர் நிச்சயமாக உங்கள் கூட இருந்து அருகிலிருந்து நன்மைகளை நடத்தி வைப்பார். சரி, ஓகேங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.